ஸ்ரீசைலேச தயாபாத்திரம் தீபக்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்யஜாம் மாதரம் முனீம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம व्योमोदसराणि தனாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தைகசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதாபிதா யுவதனயஸ்தனயா விபூதிம் சர்வம் யதேவ நியமேன தன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர்வகலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரேளம் பிரணமாமி மூர்த்தா பூதம் சரஸ்ய மகதாவிய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரேணம் பரகால யதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத்பராங்குசமுனிம் பிரணதோஷ்மி நித்யம். குருமுகமனதீப்ய பிராக வேதானசேஷான் நரபதி பரிக்ளுப்தம் சுல்கமாதானுகாமக சுசர்மமர்வந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாத் ஜுகுலதிலகம் தம் விஷ்ணுசித்தம் நமாமே. மின்னார் தளமதில் சோழ் வில்லிபுத்தூர் என்றொருக்கால் சொன்னார் கலர்கமழம் சூடினோம் முன்னால் கிளியறுத்தான் என்று உரைத்தோம். கீழ்மையினில் சேரும் வழியிருத்தோன் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டர்பிரான் வந்தான் என்று ஈண்டிய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரைந்து கிளியறுத்தான் பாதங்கள் யாமுடைவத்து பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்டது இந்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு அடியோ மோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வள மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோல் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்யமும் பல்லாண்டே பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சாரங்கமென்னும் வில்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விட்டு சித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்று நமன்றுரைப்பு நமோ நாராயணாயவென்று பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்த எத்துவர் பல்லாண்டே. ஆழ்வார் திருவடிகளே சரணம், ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆச்சாரியன் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம், அப்பன் சுவாமிகள் திருவடிகளே சரணம். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். தினம் ஒரு திவ்ய தேசம் என்னும் தலைப்பிலே பல்வேறு திவ்ய தேசங்களை நாம் அனுபவித்து வருகிறோம். அதிலே இன்றைய தினம் நாற்பத்தி ஆறாவது திவ்ய தேசமாக திருமோகூர், பாண்டிய நாட்டு திருத்தலங்கள் பதினெட்டிலே இது ஆறாவதாக இருக்கிறது.
பெருமாளுடைய திருநாமம் காளமேக பெருமாள். நின்ற திருக்கோலம், கிழக்கே திருமுக மண்டலம். தாயார் மேகவல்லி அல்லது மோகூர் வள்ளி. விமானம் கேதகி விமானம், மேதா வேதா மோத விமானம். தீர்த்தம் ஷீராப்தி புஷ்கரணி. பிரத்யக்ஷம் பிரம்மாவுக்கும் இந்திரர்களுக்கும் பிரத்யக்ஷம். நம்மாழ்வார் பதினோரு பாசுரங்களாலும் திருமங்கை ஆழ்வார் ஒரு பாசுரத்தாலும் ஆக பன்னிரெண்டு பாசுரங்களால் இந்த பெருமாளை மங்களாசாசனம் செய்திருக்கிறார்கள். மதுரையிலிருந்து மேலூர் செல்லும் வழியிலே ஒத்தக்கடை என்ற நிறுத்தத்திலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிறது. மதுரையிலிருந்து திருவாதவூர் செல்லும் நகர பேருந்துகள் திருமோகூருக்கு செல்கின்றன. இதில் இன்னொன்று என்னென்னா, இந்த திருத்தலத்துக்கு பக்கத்திலேயே ஒத்தக்கடைன்னு ஒரு இடம், இங்கே நரசிம்மர் ஆலயம் இருக்கும். ரொம்ப அழகாக குடவரை கோயில், மலைக்குள்ளே பெரிய நரசிம்மர் ரொம்ப அழகாக இருப்பார் பார்க்கறதுக்கு. இந்த திருமோகூர் போனால் பக்கத்தில் இருக்கிற ஒத்தக்கடையில் நரசிம்மர் கோயிலையும் நாம் தரிசிக்கலாம். இந்த திருத்தலத்தில் உள்ள ஆலயத்தை பல மண்டபங்கள் சிவகங்கை மருதுபாண்டிய மன்னர்களால் கட்டப்பட்டது. பெருமாள் சன்னதி உயரமான அதிஷ்டானத்தின் மேல் கட்டப்பட்ட கற்கோயில் இது. ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி மூணாம் ஆண்டு கர்நாடகத்திலே நடந்த போர், கர்நாடக போர் நடந்த காலத்தில் ஆங்கிலேய படை வீரராகிய கர்னல் ஹீரான் என்பவன் இறைவனுடைய திருமேனி மற்றும் ஆபரணங்களை கொள்ளையடித்து சென்று விட்டார். கொள்ளையடித்து கொண்டு ஒரு ஒட்டகத்தில் ஏற்றி கொண்டு திருச்சி திருச்சியில் அவனுடைய கேம்ப் இருந்தது. திருச்சிக்கு செல்லும் வழியிலே அங்கே வசித்த கள்ளர் மரபை சேர்ந்த மரபினர் போரிட்டு அவனை வென்று அந்த நகைகளையும் பெருமாளையும் மீட்டு வந்து ஒப்படைத்தனர். ஆகவே அதன் நினைவாக பெருமாள் கள்ளர் திருக்கோலத்திலே பவனி வருவார். ஆகவே அந்த பெருமாளை தேரை இழுக்கக்கூடிய உரிமையை கள்ளர் மரபினருக்கு மற்றும் சுற்றியுள்ள அந்த கிராமங்களில் உள்ள கள்ளர் மரபினருக்கு அது வழங்கப்பட்டது. ஆகவே இன்றைக்கும் தேர் வடம் பிடித்து பெருமாள் கள்ளர் உருவத்தில், கள்ளர் வேடத்தில் பெருமாள் தேரிலே திருவீதி வரும்போது தேரை வடம் பிடித்து இழுத்து வரக்கூடிய உரிமையை அந்த கள்ளர் மரபினருக்கு வழங்கப்பட்டு இருக்கிறது என்பதை கூறி, நம்மாழ்வார் திருமோகூர் பெருமானை சரணடைந்து தாம் பரமபதம் அடைய கருதியை ஆழ்வார் அருளி செய்கிறார். நம்மாழ்வாருக்கு மாத்திரம் ஒரு சிறப்பு, அவர் தான் அந்த பூத உடம்போடு போய் பரமபதத்தை பார்த்துட்டு வந்து நமக்கு சொல்லுவார் அங்கே எப்படி இருக்கும்னு. அப்படிப்பட்ட, ஏன்னா சடகோபர்னு ஒரு பேர். இந்த ஜடமாகிய காற்றை வெறுத்ததுனால கோபித்ததுனால சடகோபர்னு ஒரு பேர். அவரை பரமபதத்துக்கு போயிட்டு அங்கே எப்படி இருக்கும் என்பதை வந்து சொல்கிறார். அந்த பரமபதம் போகிறதுக்கு இந்த பெருமாள்கிட்ட தான் வேண்டிக்கிறார். தாள தாமரை தடமணி வயல் திருமோகூர் நாளும் மேவி நன்கமர்ந்து நின் ரசுரரை தகர்க்கும் தோளும் நான்குடை சுரி சுரிகுழல் கமழக்கனிவாய் காளமேகத்தை அன்றி மற்றொன்றி நம் கதியே மற்றொன்றிலம் கதியே. இளங்கதி மற்றொருமைக்கும் ஈந்தண்டுழாயின் அலங்கல் அங்கண்ணி ஆயிரம் பேருடையம்மான் நலங்கொள் நான்மறை வாணர்கள் வாழ் திருமோகூர் நலங்கழல் அவன் அடிநிழல் தளமன்றியாமே. அன்றியாம் ஒரு புகலிடம் இலம் என்றன்றலற்றி நின்று நான்முகன் அரணொடு தேவர்கள் நாட வென்றி இம்மூவுலகளித்துழல் வான் திருமோகூர் நன்று நாம் இனி நணுகும் நமதிடர்கெடவே. இடர்கெட எம்மை போந்தழியாய் என்றேத்தி சுடர்கொள் சோதியை தேவரும் முனிவரும் தொடர படர்கொள் பாம்பனை பள்ளிகொள் வான் திருமோகூர் இடர்கெட அடிபரவுதும் தொண்டீர் வம்மினே. தொண்டீர் வம்மின் நம் சுடரொடியொரு தனி முதல்வன் அண்டமூவலகழந்தவன் அணி திருமோகூர் என் திசையும் கரும்பொடு பெருஞ்செல்வம் பெருஞ்சென்னல் விளைய கொண்ட கோவிலை வளஞ்செய்வதில் காடுங்கூத்தே. கூத்தன் கோவலன் குதற்றுவன் அரசல்கள் கூற்றம் ஏத்தும் நங்கட்கும் அமரர்க்கும் முனிவர்க்கும் இன்பம் வாய்த்த தன்பனை வளைவயல் திருமோ சூழ் திருமோகூர் ஆத்தல் தாமரை அடியன்றி மற்றிலம் அரணே. மற்றிலம் அரண்வான் பெரும்வாழ் தனி முதல்வா சுற்றும் நீர்படை தன் வழி வழிசொல் முனிவ முதல்வா முற்றும் தேவரோடு உலகு செய்வான் திருமோகூர் சுற்றி நாம் வளம் செய்ய நம் துயர் கெடும் கடிதே. துயர்கெடும் கடிது அடிந்து வந்துடையவர் தொழுமின் உயர்கொள் சோலையொன் த தடமணியொழி திருமோகூர் பெயர்கள் ஆயிரம் உடைய வல்லரக்கர் புக்கழுந்த தயர்தன் பெற்ற மரகதமணி தடனேயே.
மணித்தடத்து அடிமலர்கண் பவழச் செவ்வாய் அணிக்கொள் நாள் தடந்தோள் தெய்வம் அசுரரை என்றும் துணிக்கும் வல்லாட்டன் வரை பொழில் திருமோகூர் கணித்து நம்முடைய நல்லான் நாம் அடைந்தனமே. நாம் அடைந்த நல் அரண் நமக்கென்றுள்ளமார் தீமை செய்யும் வல்லரக்க வல்ல வல்லரசரை அஞ்சி சென்றடைந்தாய் காமரூபம் கொண்டெழுந்தருளி பான் திருமோகூர் நாமமேகவின் நாமமேனவென்றேன்று ஏத்துமின் நமர்காள் ஏத்துமின் நமர்காள் என்று நான் குடமாடு கூத்தனை குருகூர் சடகோபன் குற்றேவல்கள் வாய்த்த ஆயிரத்துளி ஆயிரத்துள்ளிவைவன் திருமோகூர்க்கு ஈத்த பத்திவை ஏத்தவல் ஆர்க்கிடர்களுமே என்றும் திருமங்கை ஆழ்வாரும் ஒரு பாசுரத்தினால் ஆக பன்னிரெண்டு பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட பெருமாள் இவர். இங்கே திருமோகூரில் சக்கரத்தாழ்வார் சன்னதி ரொம்ப பிரசித்தம். ரொம்ப அருமையான சக்கரத்தாழ்வார் அவருடைய சன்னதி அங்கே பார்க்கலாம் என்று கூறி மதுரை மாநகரிலேயே இருக்கக்கூடிய ஒரு திவ்ய தேசம், அனுபவிக்க வேண்டிய திவ்ய தேசம். அருகிலேயே ஒரு ஒரு இரண்டு கிலோமீட்டர்லேயே ஒத்தக்கடை என்ற யானைமலை ஒத்தக்கடை என்ற இடத்துல நரசிம்மர் கோயிலையும் நாம் ஒரு சேர அருமையான நரசிம்மர், அது ஒரு குடர் குடவரை கோயில், ரொம்ப பெரு பெருமாள் ரொம்ப கம்பீரமாக வீற்றிருப்பார். நன்றாக நரசிம்மரையும் சேவிக்கலாம் என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபேரழித்தனும் சீரியர்லாத இறைவாணி தாராய் பறையல் ரொம்பவாய் இன்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியல ரொம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவ ரொம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.